அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க விரும்புவது என்னவென்றால், எவ்வாறு கள்ளம் கபடமில்லாது குருவோடு பிணைந்து கொண்டு நம்முடைய இல்லற வாழ்வில் மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ்ந்து கொண்டே நம்முடைய சித்தத்தை தெளிவுபடுத்தி நற்கதியை அடைவதென்பதை பகவான் இங்கே எளிமையாக அறிவுறுத்திருக்கின்றார். அதனை பார்ப்போம். நமது குழந்தைகளை முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு உபதேச மொழிகளுக்கு செல்வோம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத நிழலை முப்போதும் காப்பு காப்பு. இதனை ஆத்மார்த்தமாக கூறி வாருங்கள். நாம் குருவோடு எவ்வாறு பிணைந்து கொள்ள வேண்டுமென்றால், முதல் படியாக அங்கே ஆத்மார்த்தமான கள்ளம் கபடமில்லாத ஒரு சிறிய குழந்தை தன்னுடைய தாயிடம் எவ்வாறு கலங்க மலங்க விழித்து கொண்டு தாயினுடைய அரவணைப்பிற்காக காத்திருக்கின்றதோ, அவ்வாறாக குருவினுடைய பாத கமலத்தில் நாம் பிணைந்திருக்க வேண்டும். உலகாயுத தேவைகளுக்காக மட்டுமே தெய்வ சக்திகளை, தேவதைகளை உங்களுடைய குருமார்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு பிணைந்து கொண்டு தேவைகளை முன்னிறுத்தியே நாம் சென்றோம் என்றால், முதலில் சற்று அதில் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் அதன் பிறகு நீங்கள் உங்களையே மடைமாற்றம் செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகி முடிந்தவுடன் பிறகு அந்த நாட்டம் சிறிது சிறிதாக குறையும். பிறர் அந்த இடத்தில் கூறும்பொழுது அங்கே செல், இங்கே செல், அங்கே சென்றால் அதிகமாக கிடைக்கின்றது, இங்கே இந்த கோவிலுக்கு சென்றால் விரைவில் அந்த இரையாற்றல் வழங்குகின்றது என்பதையெல்லாம் நீங்கள் எளிதில் உள்வாங்கிக் கொண்டு நிலை மாறி தடுமாற்றம் அடைந்து பிற இடங்களுக்கு சென்று உங்களுக்கு தேவையானதை பிரார்த்தனை செய்கின்றீர்கள். உங்களோடு ஆத்மார்த்தமாக உங்களுக்கென நியமிக்கப்பட்ட குருவினுடைய அனுகிரகத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் அவரை விட வேறு எதுவும் உங்களை பண்படுத்தி சிறந்த வழியில் செயல்பட முனைப்போடு இருக்க முடியாது. சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் எங்கு சென்றாலும் அது கிடைக்காது. நாம் குருவோடு பிணைந்து விட்ட பிறகு இந்த தேவையற்ற தாவல்களை ஆவல்களை நீக்கிக் கொண்டு நிலைமாறாத நம்பிக்கை பொறுமை காத்து விசுவாசம் செய்து குருவோடு பிணைந்திருக்க வேண்டும். ஒரு தாயின் மீதான குழந்தையினுடைய கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளத்தில் அந்த குழந்தை எவ்வாறு அன்பு செய்கின்றதோ அவ்வாறாக குருவோடு பிணைந்து கொள்ள வேண்டும். வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் ஆகியவற்றை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது உங்களுக்கு ஒருவித நான் என்கின்ற அகந்தையும் அகங்காரமும் அனைத்தும் தெரியும் என்கின்ற முற்போக்கான ஒரு சிந்தனை குருவிடமிருந்து சற்று தள்ளி இருக்க செய்கின்றது. இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், நான் என்கின்ற அகந்தை அகங்காரத்தை விடுத்து எதனை தெரிந்தாலும் அதனையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ எம்முடைய பாதத்தில் என்னுடைய சொற்களை நன்றாக உற்று நோக்கி உள்வாங்கினால் எம்முடைய முழுமையான வழிகாட்டுதல் உனக்கு கிடைக்கும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அறிவுபூர்வமாக நீங்கள் குருவை ஆராய்ச்சி செய்தால் அங்கே ஆணவமும் தேவையற்ற கீழான தன்மைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் கள்ளம் கபடமில்லாத பக்தியில் பெருமை, பொறாமை, தர்க்கம், வாக்குவாதம் அல்லது ஆணவத்தின் சுவடுகளுக்கு கூட இடமில்லாமல் போகின்றது எமது குழந்தைகளே. இது சுயம்புவாக எழுந்தருளியுள்ள ஒரு கற்சிலையை போன்றது. ஒரு கள்ளங்கபடமில்லாத குழந்தை தன்மையில் குருவோடு பிணைந்திருப்பது மிக ஆழமான ஒரு உயரிய தன்மையை காண்பிக்கின்றது.
ஒரு புதிதாக பிறந்த குழந்தை தன்னுடைய தாயை பற்றி அறியாவிட்டாலும் தாயினுடைய அன்பையும் மென்மையையும் தாயினுடைய வெறும் தொடுதலால் அது உணர்கின்றதல்லவா எமது குழந்தைகளை. இவ்வாறாகத்தான் கண் இமைகளை கண்கள் பாதுகாப்பது போல ஒரு தாய் தன் குழந்தையை பாதுகாக்கின்றாள். அதே போல்தான் குழந்தைகளை போலவே நாமும் சாயினோடு, நம்முடைய சாய் அன்னையோடு பிணைந்து கொண்டு அந்த அன்னையினுடைய தெய்வீக நிலையை, அரவணைப்பை, வழிகாட்டுதலை, அறிவுறுத்தலை நாம் தேட வேண்டும். சாயனுடைய அரவணைப்பிற்காக, அவருடைய அறிவுறுத்தலுக்காக, வழிகாட்டுதலுக்காக நம்முடைய சொல், செயல், மனம் ஆகியன ஒரு நேர்கோட்டில் பயணிப்பதற்காக பகவானோடு ஆழமாக பிணைந்து கொண்டு அவருடைய அரவணைப்பை நாம் தேட வேண்டும். குருவானவர் ஒரு தாயை போன்று, தந்தையை போன்று இவ்வாறாக எல்லாவற்றிலும் நம்முடன் இருக்க அவர் முனைப்போடு இருக்கின்றார். நாம் பாவித்த பாவனைக்கு ஏற்றாறு போல நம்மோடு அவர் இணைந்தே பயணிக்கின்றார். எடுத்துக்காட்டாக கடவுளுடைய பிரசன்னத்தை மறுத்த கிரண்ய கசிப், துர்வாசர் போன்ற உயர்ந்த நிலையில் இருந்தாலும் இறுதியில் அவர்கள் அவர்களுடைய நான் என்கின்ற அகந்தையால் பரிதாபமான மரணத்தை அவர்கள் சந்திக்க நேர்ந்ததல்லவா? அப்பாவி குழந்தைகளான பிரகலாதனும் துருவனும் கடவுளுடைய மடியில் உட்கார முடியவில்லையா? ஆகவே கீழ்ப்படிதலுடன் இணைந்த பக்தி அறிவின் பெருமை விட சிறந்தது என்று பகவான் கூறுகின்றார். ஒரு குழந்தையினுடைய தூய்மையான கள்ளம் கபடமில்லாத இதயத்தால் சாயனுடைய அன்பை நிரப்ப முடிந்தால் அந்த உயிரினுடைய ஆத்ம விடுதலைக்கு பாதுகாப்பாக பகவான் தன்னை பிணைந்து கொண்டு வழிநடத்துகின்றார். இங்கே தேவையானது உயர்ந்த நிலைமாறாத ஆத்மார்த்தமான சத்திய அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை, வைராகியம், இறை பண்புகளோடு முடிந்தளவு நாம் பின்பற்றி நான் என்கின்ற அகந்தையின்றி நம்மை நாமே கவனித்து நம்முடைய சொல்லை, செயலை, நடத்தைகளை சிறந்த ஒரு உயர்ந்த நிலையில் மாற்றிக்கொண்டால் அங்கே பகவானுடைய வழிநடத்தல் ஆழமாக நம்மில் இருந்து கொண்டு அது நம்மை காக்கின்றது. ஆகவே எதிர்பார்த்து நீங்கள் இறையாற்றலை பூஜிக்காமல் நம்முடைய அகமும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சொல், செயல், மனம், சிந்தனை மாற வேண்டும். ஒரு உயர்ந்த நிலையில் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற தன்மையில் குருவோடு பிணைந்து கொண்டு நம்முடைய ஆன்ம விடுதலைக்காக போராட வேண்டும். பகவான் கூறுகின்றார், என்னுடைய கஜனா நிரம்பி வருகின்றது, ஆனால் அதற்கான விஷயத்தை நீங்கள் கேட்கவில்லை என்று பகவான் கூறுகின்றார். ஞான மார்க்கத்தில் ஒரு தலை சிறந்த மனித உயிராக நான் பரிணமிக்க வேண்டும் என்று எந்த உயிரும் என்னிடம் மன்றாடவில்லையே, ஏன் குழந்தைகள் என்று பகவான் கேட்கின்றார். உலகாயுத தேவைகளுக்காக நீங்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றீர்கள், மன்றாடி என்னை திட்டுகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய ஆத்ம மறுமலர்ச்சிக்காக உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், குணங்கள், பண்புகள் மாற வேண்டும் என்கின்ற தன்மையில் நீங்கள் யாருமே என்னிடம் கேட்கவில்லை என்று பகவான் கேட்கின்றார். உங்களுடைய அகத்தின் நிலையில் ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தன்மையை எம்மிடம் பிரார்த்திக்கவில்லை. இருப்பினும் யான் உங்களுடைய அனைத்து நிலைகளையும் கண்காணித்து மாற்ற முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கின்றேன் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். என்னுடைய முயற்சியானது எந்த நிலையிலும் உங்களை விட்டு தள்ளி போகாது. யான் உங்களோடு இருந்து உங்களை மாற்றுவதற்கு முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் அதனை கேட்காமல் நீங்கள் வேறு எங்கேயோ தேடி சென்று என்னை கோட்டை விடுகின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே தயவு செய்து உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். இயல்பாக இருங்கள், இணக்கமாக இருங்கள். ஒளிவு மறைவில்லாது உங்களை அப்படியே ஒப்படையுங்கள். எதையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம். அவ்வாறு இருந்தால் மட்டுமே உங்களுடைய முழுமைத்தன்மையை நான் புரிந்து கொண்டு உங்களை வழிநடத்த முடியும் என்று பகவான் கூறுகின்றார். இங்கே வெள்ளேந்தியான கள்ளம் கபடமில்லாத பக்தியில் பகவானுடைய பேராற்றல் எளிதாக ஊடுருவி ஒவ்வொரு தனி மனித உயிரையும் இயக்குவதற்கு அது மிக ஆழமாக முனைப்போடு காத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே பாசாங்கு செய்ய தேவையில்லை, ஆராய்ச்சியும் தேவையில்லை. நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு நம்முடைய சொல் செயல் நடத்தைகளை மாற்றியமைத்துக் கொண்டு சித்தத்தை தெளிவுபடுத்தக்கூடிய அனைத்து காரணிகளையும் நமக்குள்ளே இருக்கின்றது. ஆகவே நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது என்கின்ற தன்மையை அனைத்தும் பகவான் போதித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு மனிதன் எவ்வாறு தன்னுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலேயே ஜெக வாழ்விலும் சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற தன்மையில் பகவான் பல விஷயங்களை போதித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய சித்தம் தெளிவடைய பகவான் பல விஷயங்களை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். சித்தம் தெளிவடைய வேண்டுமென்றால் நம்முடைய சொல் செயல் நடத்தை விதிமுறைகள் மாற வேண்டும். இறை பண்புகளோடும் முடிந்தளவு நாம் இறை பண்புகளை பின்பற்றி வாழ முயற்சிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். வைராகியம் அவசியமாக இருக்கின்றது. எந்த விஷயத்தையும் உண்மை தன்மையோடு உயர்ந்த நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்வேன் என்கின்ற தீவிரமான வைராகியத்தை மேற்கொண்டு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய சித்தம் மிக விரைவில் தூய்மையடைந்து உங்களுக்குள் இருக்கின்ற அந்த தெய்வீக ஆற்றலானது உங்களை வழிநடத்தும் என்று பகவான் கூறுகின்றார். அவ்வாறாக யான் முழுமையாக உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு உங்களை வழிநடத்த வேண்டுமென்றால் நான் என்கின்ற சரீர பாவனை விடுத்து உங்களை நீங்களே கவனித்து விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் என்னுடைய முழுமையான வழிகாட்டுதலும் உங்களுடைய சரி தவறை சுட்டிக்காட்டி எது செய்ய வேண்டும் என்கின்ற அந்த வலியுறுத்தலும் உங்களுக்குள் இருந்து கொண்டு நான் உந்து சக்தியாக உங்களை உருமாற்றுவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இங்கே பகவானுக்கு கீழ்ப்படிதலும் நம்பிக்கை பொறுமையும் வைராகியமும் மிக அவசியமாகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே தயவு செய்து பகவானோடு நீங்கள் எதனையும் மறைக்காமல் வெள்ளேந்தியாக சிறு குழந்தையாக ஏக்கத்தோடும் தாகத்தோடும் காத்திருந்தால் நம்முடைய ஏக்கமே பகவானை தாக்கி அந்த ஏகாந்த பெருமான் ஷிரடி பகவான் நம்மை கவனிக்க நம்முடைய ஏக்கமும் தாகமும் அவரை மேல்மேலும் நமக்குள் உருவேற்றி கொண்டு செயல்பட வழியாக அமைகின்றது. ஆகவேதான் நம்முடைய ஆத்மார்த்தமான உயரிய அன்பும் விசுவாசமும் பகவான் மீது நம்பிக்கை வைத்து நம்மின்பால் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் பகவானுடைய அனுகிரகம் எளிதாக கிடைக்கின்றது. ஆகவே முடிந்தளவு சாய் நாமத்தை ஜெபித்து கொண்டே இருங்கள்.
பகவான் கூறுகின்றார், என்னுடைய நாமத்தை இடைவிடாது ஜபித்தால் அக்கறை சேர்ந்து விடுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். வேறு உபாசனை ஏதும் தேவையில்லை, அதுவே மோட்சத்தை அளிக்க வல்லது என்று பகவான் கூறுகின்றார். எவர் என்னுடைய நாமத்தை சதா சர்வ காலமும் ஜபிக்கின்றாரோ அவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகின்றார்கள் என்று பகவான் கூறுகின்றார். எனக்கு அவர் மிகச்சிறந்த மனிதரை விட சிறந்தவர் ஆகின்றார் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். எமது குழந்தைகளை, சாய்நாமம் மலை போன்ற பாவங்களையும் அழிக்கும். சாய்நாமம் கோடிக்கணக்கான தீய நாட்டங்களை நாசம் செய்து நிர்மூலமாக்கக்கூடியது என்று பகவான் கூறுகின்றார். சாய்நாமம் காலனின் கழுத்தை நெரிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது. ஜனன மரண சூழலிலிருந்து விடுவிக்கக்கூடிய அதீத அதிர்வாக இருக்கின்றது. இவ்வளவு மகிமை வாய்ந்த சாய் நாமத்தை பக்தர்கள் தினமும் ஒரு 10 நிமிடமாவது கூற வேண்டும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். பிரயத்தனமாக செய்கின்றோம் என்ற உணர்வுடன் செய்யப்படும் நாமஜபம் மிக உன்னதமானது. பிரயத்தனம் இன்றி செய்யப்படும் நாமமும் சோடை போவதில்லை என்று இங்கே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நாக்கில் தோன்றினாலும் நாம் தன்னுடைய பிரபாவத்தை வெளிப்படுத்துகின்றது. நம்மை பரிசுத்தமாக்கிக் கொள்ள சாய் நாமத்தை விட சுலபமான வழி வேறு எதுவும் இல்லை எமது குழந்தைகளை. சாய் நாமத்தை தியானம் செய்வதற்கு நீராடல் தேவையில்லை. நாமம் சடங்குகளுக்கும் சாஸ்திர விதிகளுக்கும் உட்பட்டதென்று எமதை என்று அறிந்து கொள்ள வேண்டும். சாய் நாமம் என்றும் எப்பொழுதும் பவித்திரமாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே நாமத்தை ஜெபித்து உயர்ந்த வழிகளை அடைய நாம் முயற்சிப்போம். புரிய வைக்கவும் புரிந்திடவும் முயற்சித்தே பாதி வாழ்க்கை முடிகின்றதல்லவா? ஆகவே அனைத்தையும் எளிதாக புரிந்து கொள்ள முயற்சி எடுப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். பாலிலிருந்து நீரை பிரித்தெடுக்கும் அன்ன பறவையை போன்று உன்னிலிருந்து உன்னால் மட்டுமே அறிய முடியும். வீழ்வேன் என 1000 பேர் காத்திருந்தாலும் வாழ்வேன் என உன் எண்ணத்தில் நினைத்துவிட்டால் நீ செல்லும் வழியெல்லாம் வெற்றி நிச்சயம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையும் நீங்கள் எதிர்பார்த்து ஓடாமல் இயல்பாக இணக்கமாக வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதுவே ஒரு மிக சிறந்த ஒரு சமநிலையையும் வெற்றிக்கான படிக்கட்டாக அமைகின்றது. ஆகவே பகவானுடைய உபதேச மொழிகள் எளிதாக இருக்கின்றது என்று நினைக்காமல் அதில் ஆழமான வாழ்க்கைக்குரிய அனைத்து விஷயங்களும் பகவான் மிக எளிமையான முறையிலேயே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறுவோம். ஒவ்வொருவரும் இந்த மனிதகுலத்தில் இறை பண்புகளோடு வாழவும் குருவோடு ஆழமாக நிலைமாறாது பிணைந்து கொண்டு உயர்ந்த நற்கதியை அடையவும் நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் சமூகத்தில் நம்பிக்கை, பொறுமை மிக அவசியமாகின்றது. ஆகவே முடிந்த அளவு நம்முடைய இக வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை ஒவ்வொன்றிலும் பொறுமை காத்து நம்முடைய முழு உழைப்பையும் அதில் இட்டு ஒவ்வொரு செயலையும் மிக ஆழமாக விழிப்புணர்வோடு நாம் முயற்சி எடுத்து அந்த செயலை முடித்தால் அதற்குரிய தீர்வை பகவான் கண்டிப்பாக அளிப்பார் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயினில் வாழ்வோம், சாயை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.